அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து கர்மா என்று சொன்னால் என்ன? கர்மானா என்ன? இந்த கர்மா என்பது ஒரு செயல். அந்த செயல் வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னா ஒரு செயலை நினைக்கிறோம், நமக்கு நடக்க மாட்டேங்குது. அந்த செயல் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். எல்லா செயலுமே நினைத்ததை வந்து நாம் வந்து ஒரு நேர்மையாக நினைக்கிறோமா? நேர்மையாக நினைக்கிறோமா? அந்த நேர்மை என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்து எல்லா மனிதனுக்குமே இருக்கும். நாம் நினைப்பது வந்து சரியாக நினைத்தோம் என்று சொன்னால் அது நடந்துவிடும். இதில் இருக்கிற எது நடக்குன்னா மூன்று மனது இருக்கிறது. மேல் மனது, நடுமனது, அடிமனது. இந்த நடுமனது தான் பிரச்சனைக்குரியது, தள்ளாடும். மேல் மனது நினச்சிட்டு என்ன சொன்னேன்னா பார்த்துட்டு டீ சாப்பிடணும்னு நினைக்கும், சரி பிற பார்த்துக்கணும் அப்படின்ட்டு போயிடும். நடுமனது என்ன சொன்னான்னா வந்து சாப்பிடும். சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு வந்து ஒரு விமர்சனம் பண்ணக்கூடியது. அடிமனசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூன்றாவது மனசு தான் பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ எல்லா மனிதனுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூத்திரம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய பொக்கிஷம் என்பது எழுத்து. இந்த எழுத்தை யாருமே இப்படி நினைப்பது என்பது அந்த காலத்தில் கல்வெட்டுலேயே அடித்து வச்சாங்கன்னா மனசால் நினைக்கிறவன் இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு போயிடுவான், அது காற்றோடு கலந்து போயிடும். ஆனால் ஒரு மனிதன் நினைத்ததை நடத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரே வரியில் ஒரு வரி போதும். கல்யாணம் நடக்கலை அப்படின்னா எனக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நூற்றி எட்டு தடவை எழுதணும். அதை அவனை எழுதிட்டே வரணும், நூற்றி எட்டு தடவை எழுதணும். ஆனால் எழுதுதல் என்பது என்ன சொன்னான்னா ஒரு கஷ்டமான வேலை. எந்த ஒரு மனிதனுமே இன்னைக்கு வெற்றி பெற்று இருக்கிற அத்தனை பேருமே பெரிய போராளிகள் தான். மனதளவிலும் போராளிகள், உடல் அளவிலும் போராளிகள். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற நேரம் இரவு பத்து ஐம்பது. ஏன்னா யாரோ ஒரு நாலு பேர் நம்மளை வந்து எதிர்பார்த்து வந்து இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இன்று வரை யூடியூப்பில் பணம் ஏறி இருக்கே தவிர அதை நம்ம வந்து என்ன சொன்னான்னா அது இன்னும் நமக்கு வந்து அது சப்ளிமெண்ட் ஆகலை. அப்போ இந்த பதினோரு மணிக்கு மேலே படுத்தோம்னா வந்து என்ன சொன்னால் ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் தூக்கம்தான். ஏன் என்று சொன்னால் எங்கோ ஒருத்தர் நம்முடைய கல்வியை நம்ம பரிமளிக்கும் போது கல்வியை பரிமளிக்கும் போது அந்த கல்வியை பரிமளிக்கும் போது என்ன சொன்னான்னா யாரோ ஒருத்தர் சந்தோஷப்படுகிறார்கள், அந்த சந்தோஷத்துக்கு காரணமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தானே தவிர வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு இப்பயும் நான் வந்து வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இறைவன் எனக்கு என்றைக்குமே குறைவே வைத்தது கிடையாது. நான் இறைவனை ரொம்ப நேசிப்பேன். என்ன காரணம்னா அவர் நமக்கு வந்து அப்பா. இறைவன் என்று சொல்லக்கூடியவர் நமக்கு அப்பா. நீங்கள் தெய்வம் என்று சொல்லலாம், நான் அப்பான்னு. எந்த ஒரு அப்பாவும் தன்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்போ எல்லா மனிதருமே மனம் என்று சொல்லக்கூடிய இந்த கோழை, மனம் என்று சொல்லக்கூடிய இந்த கோழை, ஒரு காரியத்தை எதிர்பார்த்து போகிறோம். அந்த காரியத்தை எதிர்பார்த்து போ தோற்று போயிட்டோம்னா வெக்ஸ் ஆகிறோம். வெக்ஸ் ஆகக்கூடாது. நடந்திருக்கோம். அந்த எறும்பூர கல்லும் தேயும் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதை போயிருக்கோம். அதனால் வந்து வாழ்க்கையில் நீங்கள் வந்து செயல்பட வேண்டியது என்ன தெரியுமா? ஒன்று நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வையுங்கள். ஒரு பணம் வேண்டுமா? பணம் வேண்டுமா? ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னேன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது. அதில் ஒரு மணி நேரம் ஆன்மீகத்துக்கு செலவழியுங்கள். ஒரு மணி நேரம் வந்து என்ன சொல்லனா உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த இருபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிடுங்க. அப்போ ஆன்மீகத்திற்கு ஒரு மணி நேரம் செலவழிக்கணும், உடற்பயிற்சிக்கு ஒரு மணி நேரம் செலவழிக்கணும். அப்போ உடற்பயிற்சி உடலை சீராக்கும். ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய சாமி கும்பிடுதல், விளக்கு போடுதல், அந்த விளக்கு போட்டு வந்து அந்த உட்கார்ந்து வடக்க பார்த்து ஒரு டைரியில் நீங்கள் என்ன வேண்டுமோ அதை தினமும் எழுதுங்க. அப்போ உங்களுக்கு பணம் தானே வேணும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, அவ்வளோதான். நூற்றி எட்டு தடவை அழகாக அழகாக பச்சை மைட்டு எழுதுங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படிங்கிறத நூற்றி எட்டு தடவை எந்த ஒரு மனிதன் டெய்லி எழுதுகிறானோ அவனுக்கு அது சித்திக்கும். இப்போ எனக்கு எது சித்திக்கும் என்பது எனக்கு தெரியும்.
எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மூன்று விதமான ரகசிய முறைகளை வந்து எனக்கு சித்தர் அருளால் கிடைத்தது. அதை நான் காரில் போகும்போதே பயன்படுத்துவேன். பயன்படுத்தும் போது எனக்கு தேவையான இன்றைய எனக்கு என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான ஒரு வருமானம் என்று ஒன்று உண்டு. அந்த வருமானம் என்பது என்ன சொன்னான்னா அந்த உண்டு அந்த உண்டு என்பது வந்துடும். இதே மாதிரி நீங்களும் அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முயற்சி செய்து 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 வந்தால்தான் வரும். உடனே யாருக்கும் வந்து வராது. அப்போ நாம் வந்து ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்முடைய மனம் நம்மளை அலக்களிக்கிறது. அந்த மனம் அலக்களிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எழுத்து என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்தாணி எழு எழுத்தை வந்து அந்த காலத்தில் எழுத்தாணி வச்சு எழுதுனாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. அப்போ இப்போ ஒன்றுமே வேண்டாம். பச்சை மை பேனா வந்து எப்பயுமே கையில் வச்சுக்கிடுங்க. ஒரு பச்சை மை பேனா, ஒரு டைரி வச்சுக்கிடுங்க. இந்த பச்சைமை பேனாவும் டைரி வச்சுட்டு என்ன சொன்னேன்னா தேவையானது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. டெய்லி எழுதுங்க. அது நூற்றி எட்டு, பத்து நாள் எழுதுனால் வந்து ஆயிரத்தி எண்பது. அப்படியே போய் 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 வந்து என்ன சொன்னான் அந்த மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் போய் அப்படி முட்டும். அப்படி மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முட்டும். அப்படி மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா முட்டும் போது அந்த அம்மாவுடைய காலில் போய் அப்படி டச் ஆகும்போது கண்ணை திறந்து பார்த்துருவோம். எந்த தெய்வங்களும் நிஷ்டையில் தான் இருக்கும். எந்த தெய்வமும் வந்து கண்ணை திறந்துட்டு உட்காந்துருக்காது, நிஷ்டையில் இருக்கும். நிஷ்டையில் இருந்து இருக்கின்றதை அந்த நம்ம கொண்டு போய் தள்ளணும். நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் என்ன சொல்லணும்னா உங்களுக்கு வசப்படுத்தலாம். அந்த வசப்படுத்தலாம் என்பதை வந்து நீங்கள் வசப்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக வையுங்கள். அப்போ எழுத்துப்பூர்வமாக இப்போ ஒரு மேச லக்கணம், நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்யணும்? ஒரு கோரிக்கையை எழுதுங்க. ஒரு கோரிக்கையை எழுதுங்க. அந்த கோரிக்கையை வந்து என்ன சொன்னால் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. நூற்றி எட்டு தடவை என்ன சொன்னால் ஒரு ஒரு வரி இருந்தால் போதும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படின்னு நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. திருமணம் ஆக வேண்டும், எனக்கு சீக்கிரம் திருமணம் ஆக வேண்டும், நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. கீழே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன இதில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு மண் கிளியஞ்சட்டியில் நீங்கள் எழுதி முடித்த உடனே அந்த மண் கிளி மண் கிளியஞ்சட்டியில் பறவு சட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பறவு சட்டியில் வந்து நாலு சூடத்தை வைங்க. அப்படியே வந்து என்ன சொன்ன எழுதி எழுதி அந்த பேப்பரை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா கசக்குங்க. கசக்கி முடிச்சு என்ன சொல்கிறான்னா அந்த நாலு சூடம் வந்து அந்த பறவு சட்டியில் வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து என்ன சொன்னான்னா உள்ளே வந்து இது பண்ணி விட்டுரு. வரவு சட்டியில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, பிளேமில் அதை கொடுத்துருங்க. ஏன்னா நெருப்பால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லக்கணாதிபதி யார்? லக்கணம் வந்து என்ன லக்கணம்? மேச லக்கணம், நெருப்பு லக்கணம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா மண் லக்கணத்தில் போய் பிறந்தார். மண் லக்கணம் ரிஷபம், கன்னி, மகரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு உங்களுடைய கோரிக்கையை வந்து என்ன சொன்னான்னா எழுதணும். ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் எழு எழுதி வந்து என்ன சொன்னான்னா அழகாக எழுதுங்க. ஒரு பேப்பரில் எழுதுங்க. நமக்கு எழுதுறது நமக்கு கடவுள் கொடுத்தது வந்து அந்த பேப்பரில். அந்த பேப்பரில் எழுதி வந்து என்ன சொன்னான்னா அந்த பேப்பரை வந்து என்ன சொன்னால் நல்லா அழகாக உங்களுக்கு தேவையானதை எழுதி நல்லா நீட்டாக வந்து மடித்து எங்கோ வந்து மனிதனுடைய கால் படாத இடத்தில் கால் படாத இடத்துல ஒரு சின்ன கம்பி கொண்டு போங்க. சின்ன கம்பி கொண்டு போய் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கம்பி கொண்டு போய் அந்த பேப்பரை வந்து என்ன சொன்னா நல்லா நீட்டாக வந்து கொஞ்சம் சின்ன குழி கணக்காக தோண்டுங்க. அந்த சின்ன குழி கணக்காக தோண்டி அந்த பேப்பர் மேலே அந்த பேப்பர் மேலே ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு மூடி வச்சிருங்க. இது எவ்வளோ அற்புதமான ரகசியம் தெரியுமா? அப்போ மண் ராசியில் மண் லக்கணத்தில் போய் பிறந்தவன் தன்னுடைய கோரிக்கையை எழுதி அதில் அந்த மண்ணை மண் அம்மனுக்கு வந்து தெச்சனை வைக்கணும். ஆமாம், தாய்க்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு சேலை எடுத்து கொடுத்தாலும் அந்த தாய்க்கு என்ன செய்யணும், நீ தெச்சனை வச்சு கொடுக்கணும். இந்தாம்மா சேலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு மட்டும் சேலை எடுத்ததோடு தாம்பாளத்தில் வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு இந்தா ஐநூறுரூவா இருக்குது அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த தாய் வந்து சந்தோஷப்படுவதில் வந்து என்ன சொன்னா அள்ளி ஜெயிச்சிரும். இது மண் லக்கணத்தில் போய். காற்று காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய கோரிக்கையை அழகாக எழுதுங்கள், நீட்டாக எழுதுங்கள். நீட்டாக எழுதி வந்து ஒரு இருபத்தி நாலு நிமிஷமோ பன்னிரெண்டு நிமிஷமோ விளக்கின் பாதத்தில் அதை வச்சுருந்து அப்படியே அந்த பேப்பரை மாடிக்கு எடுத்துகிட்டு போங்க. நாலா எட்டா பன்னெண்டா எவ்வளவு பீஸ் பீஸாக கிழிக்க முடியுமோ கிழிச்சிட்டு இந்த கையில் வச்சுட்டு அப்படின்னு ஊதி விட்டுரு. ஊதி விட்டாச்சுன்னா என்ன நடக்கும்? காற்றில் பறந்து விடும். காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவன் மிதுனம் துலாம் கும்பத்தில் போய் பிறந்தவன் என்ன சொன்னான், இந்த காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த மாதிரி செய்யணும். ஜல லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்? பேப்பரை அழகாக எழுதுங்க, எழுதி நீட் பண்ணுங்க, சாமி முன்னாடி வைங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அழகான வந்து ஒரு வெத்தலையில் அந்த பேப்பரை இப்படி மடிங்க. வெத்தலைக்கு உள்ளே வச்சு வெத்தலை இப்படி ரெண்டாக மடித்து ஒரு ரப்பர் பேண்டு போட்டு அந்த வெ அந்த வெத்தலைக்குள்ளே வந்து ஒரு ரூபா காயின்ஸ் வைங்க. நல்ல அழகான வந்து ஜலமுள்ள கிணத்துல போய் வந்து என்ன சொன்னா நீட்டாக போடணும். ஏன்னா அந்த வெயிட்டேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ரூபா காயின்ஸ் எதுக்கு வைக்க சொல்கிறது அப்படின்னா, கங்கையில் காசு போட்டால், கங்கையில் காசு போட்டால் கங்கைக்கு காசை தானம் பண்ணுகிறாய். உன்னுடைய காசு உன்னுடைய கர்மாவை நீக்கும், சில அற்புதங்களை நடத்தும். அதனால் இந்த நாலு லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் நெருப்பால், மண்ணால், காற்றால், ஜலத்தால் யோகத்தை அடையும் என்று என்னுடைய குருநாதர் ஆமாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன செஞ்சு சொன்னார். இன்றைக்கி இந்த இரவு நேரத்தில் வந்து பதினோரு மணிக்கு வந்து இதை ஏன் சொல்கிறேன்னா, யாருமே நீங்கள் கஷ்டப்பட என்ன ஒருத்தர் கேட்டார். நே நேற்று வந்து ஒருத்தர் வந்து என்னை வந்து ரொம்ப நான் வந்து அவர் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஒருத்தர் வந்தார் சென்னையிலேருந்து. சென்னையிலேருந்து வந்தவன் என்ன சொன்னான்னா, ரெண்டு ஜாதகத்தை கொண்டாந்து ரெண்டாயிரம் ரூபா செலவழிச்சிட்டு போகிறதுக்கு அவன் பிரச்சனையை முடிப்பதற்கு வந்து அவன் வந்துட்டு போல். ரெண்டாவது அவனுக்கு எட்டில் குரு, எட்டில் குரு இருந்து அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, எட்டில் குரு இருக்கிறதுனால அந்த அன்றைய காலகட்டத்தோடைய ஒரு அமைப்பு துலாலக்கணத்தில் போய் பிறந்தவன் அந்த எட்டில் குரு இரு ரெண்டில் கேது எட்டில் குரு எட்டு எட்டில் குரு இருக்கிறவன் நம்மகிட்ட கர்மாவை தள்ளிட்டு போனதுனால அன்றைய காலகட்டம் எனக்கு வந்து சூழ்நிலைகள் சரியில்லை, நான் அவரை வந்து அனுப்பிட்டேன். இதற்காக அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபதாயிரம் கேட்கார், பதினையாயிரம் கேட்கார், முப்பத்தையாயிரம் கேட்கார் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து கடலூர்லேருந்து ஜாதகம் பார்த்தார். மற்ற ஜோதிடர்கள் மூவாயிரம் இருந்து ஐயாயிரம் வரைக்கும் வாங்குறாங்க. எதுக்கு? ஜாதகம் பார்ப்பதற்கு மட்டுமே. அவர்கள் பேசுகின்ற காலம் இருபது நிமிஷம். நான் பேசி நான் ஜாதகத்திற்கு ஆயிரம் ரூபா தான் வாங்குகிறேன். ஏன்னா எனக்கு அதுக்கு மேலே வாங்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. போதும், இதுவே பார்க்க முடியாமல் கிடக்குது, இதுக்கு மேலே வந்து என்ன சார் நம்ம வாங்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. அப்போ ஆயிரரூபா வாங்குற என்ன வந்து என்ன சார் அதிகமாக வாங்குற, ரெண்டாயிரம் கேட்க மூவாயிரம் கேட்க, மூணு ஜாதகம்னா மூவாயிரம் கேட்டிருப்பேன், நாலு ஜாதகம்னா நாலாயிரம் கேட்டிருப்பேன். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, இது தவறு என்று யாராலையும் சொல்ல முடியாது. அந்த நபர் வந்து தவறாக என்னை வந்து சித்தரித்து வந்து எனக்கு ஒரு பதிவு வந்து எனக்கு க கமெண்டில் போட்டிருந்தார். அப்போ கமெண்டில் போட்டிருந்தவர் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, வந்து அந்த அதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டேன். அதை எதுக்கு இவன்கிட்ட போய் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மரண ம அன்றைக்கி நைட்டே வந்து என்ன சொன்னேன்னா, ஜோதிடரை வம்புக்கு இழுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்ன முப்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டேன். இன்றைக்கி அவர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வேறு ஒரு பேரில் வந்திருக்கார். அன்னைக்கு வந்து ராஜேந்திர சோழன் வந்தார், இன்றைக்கி ஆதித்ய சோழன் வந்திருக்கார். வந்துட்டு மன்னித்து கொள்ளுங்கள், என்னை உங்கள் அலுவலகத்துக்கு வந்து அந்த உன்னை எதுக்கு அலுவ அவமானப்படுத்துகிறோம், நீ வந்து என்ன சொல்லலான்னா வந்து அவன் எனக்கு வந்து ஒரு ஜாதகம் பார்க்க பிடிக்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய காலம் சரியில்லை, அதுக்காக வந்து என்ன சொல்கிறானே, என்ன அவமானப்படுத்தின நீ என்ன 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 தலையை சீவிடுவியா? ஒன்றும் ஒன்று என்னால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது? என்ன காரணம்னா, நானே என்னை பொறுத்தளவில் நான் சரி பண்ணி தருகிறேன், என்னால் முடியும். நீ வளர்ந்து வந்து என்னை திரும்ப வந்து பாரு, நல்லா இருப்ப அப்படின்னு தான் சொல்கிறேன். உனக்கு பணம் புரட்ட முடியவில்லை என்று சொன்னால், உனக்கு பணம் புரட்ட முடியலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாளி கிடையாது. அதற்காக உன்னுடைய மலத்தை வந்து நான் வந்து தூக்கி சுமக்கணும் என்ற தலையெழுத்து எனக்கு கிடையாது. நான் வந்து என்ன சொன்னேன், ஆண்டியா அல்லது சித்தரா? எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லையா? எனக்கு அருமையான குழந்தைகள், அருமையான மனைவி, அருமையான பேத்தி, மருமகன் அத்தனை பேர் இருக்காங்க. அவர்களோடு இன்னும் நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு வந்து நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறதுனால, நீ உனக்கு பசி எடுக்கிறது, என்னிடம் உணவு இருக்கிறது, அந்த உணவை நான் கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் உன்னுடைய பசியை தீர்த்த கர்மா என்னை வந்து சாரும். இதை நீ நினைத்து பார்த்தாயா? அப்போ நீ நினச்சி பார்க்க மாட்டே. எவன் எப்படி போனாலும் என்ன சொல்கிறான்னா வந்து, யார் வீட்டில் தண்ணி கிடந்தாலும் என்ன சொன்னா, அவசரத்துக்கு நான் வெளிக்கு இருந்துட்டேன், வந்து வந்து உன் வீட்டில் காலு கழுவிட்டு போயிடுவேன் அப்படின்பதற்கு அப்படி படித்த ஜோதிடர் அல்ல. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, இன்றைக்கி நீ மன்னிப்பு கேட்டு எழுதியிருக்கிறாயே, ஏன்? உனக்கு பயம் எனக்கு தெரியும். என் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு உன்னை என்ன செய்யும் தெரியாது. காரணம், இதை மிரட்டும் தனியில் சொல்லவில்லை. யாராக இருந்தாலும் ஒருத்தருடைய கம்பெனிக்கு ஒருத்தர் பேசுகிறாரு, ஐயாயிரரூபா வாங்கிட்டு இருபது நிமிஷம் பேசுகிறாங்க, மூவாயிரரூபா வாங்கிட்டு இருபது நிமிஷம், நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க, ஐம்பது வயசாகுது எனக்கு கல்யாணம் ஆகலையா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஐம்பது வயது ஒரு வயதா, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்கிறீங்களே ஐயா அப்படின்னு. நான் அப்போ தான் சொன்னேன், ஏப்பா ஐம்பது வயசில் வந்து நாற்பத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ண வச்சு குழந்தைய ஒருத்தன் பெற்றெடுத்து இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கிறான். அவனுக்கு கிடைச்ச மனைவியோடைய வயசு முப்பது வயசியா? யாரும் இந்த உலகத்தில் அனுபவிக்க பிறந்தவர்கள் தான். நீங்கள் எல்லாரும் குருவை மதியுங்கள். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை மதியுங்கள். நீங்கள் என்றைக்கு நல்லா இருப்பீங்க. அதை விட்டுட்டு என்ன சொன்னேன்னா, யாரையும் துவேஷம் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து பாதிப்பு. திரும்ப வாங்க, திரும்ப வாங்க, திரும்ப வந்து அந்த வாசலில் வந்து உட்காருங்க. மன்னிச்சுக்கிடுங்க ஐயா, எனக்கு ஏதாவது சரி பண்ணி கொடுங்க, நான் கண்டிப்பாக மனம் இறங்கும். ஆணவத்தால் அதிகாரத்தால் கல்வியை வாங்குவதற்கு முடியாது. இது கல்வி. பணத்தை அடிச்சிட்டு போயிடலாம். என்கிட்டே ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு வந்து அங்கேருந்து என்னை துவேஷம் பண்ணீங்கன்னா என்னால் அந்த மந்திரம் செயல்பட விட விடாமல் செய்ய முடியும். எங்கள் குருநாதர் சொல்லுவார், இல்லை நிறையா பேர் என்ன செய்கிறாண்டா, நம்மகிட்ட வந்து எல்லாத்தையும் நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போயிடுவான்டா. அப்போ அதுக்கு பிறகு போன பிறகு அவன் வளர்ச்சி பெற்ற பிறகு வந்து என்ன சொன்னான்னா, நம்மளை மதிக்க மாட்டான்டா. அப்போ தான் கேட்டான், அதுக்கு என்னையா செய்கிறது அப்படின்னா. அதுக்கு ஒரு மந்திரம் சொன்னார்.
அந்த மந்திரத்தை சொன்னால் அவன் குலதெய்வம் வந்து வேலை செய்யாது, அவன் குலதெய்வம் நம்மகிட்ட வந்துடும். இப்படிப்பட்ட படிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, இன்றைக்கி என்ன சொல்கிறான்னா, இந்த இரவில் கூட வந்து மக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, நல்லா படிச்சுட்டு தூங்காமல் படிக்கிறாங்க, தூங்காமல் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்ற, ஏன் செய்யணும் அப்படின்னா எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் வந்து கடவா வரைக்கும் என் மீசை வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்களே, நான் செவ்வாய் ஆதிபத்தியத்தில் பிறந்தேன், கடா வரைக்கும் மீசை வச்சுருக்கேன். எனக்கு அது பிடிக்குது, என் பிள்ளைகளுக்கு பிடிக்குது, என் பொண்டாட்டிக்கு பிடிக்குது. நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறேனே தவிர உங்களுக்காக கடவா வரைக்கும் மீசை வச்சுட்டு பேச தெரியவில்லை என்று சொல்லுகிறீர்களே. நான் மூவாயிரத்தி இரநூறு வீடியோ போட்டிருக்கேன், பேச தெரியாமல போட்டேன், இன்னமும் பேசுவேன். இன்னும் இருபது ஆண்டுகள் இருக்குது. லட்சம் வீடியோக்கள் போட்டு நான் ஒரு சிறந்த மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற வாழ்த்துக்களை இன்னைக்கு வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். பணம் என்னுடைய தேவை, எனக்கு நான் எங்கேருந்து சம்பாதிப்பேன்? நான் படித்த கல்வியிலேருந்து தான் சம்பாதிக்க முடியும். ஐயாயிரரூவா ஜோதிடத்திற்கு வாங்குறேனே, அவனை போய் கேளுங்க பார்ப்போம். மூவாயிரரூவா ஜோதிடத்துக்கு வாங்குறானே கேளுங்க. நான் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கூட்டலை இல்லையா? தப்பு தப்பாக தவறு தவறாக யாரும் எழுதுறதுக்கு என்னை மட்டும் இல்லை, யாருக்கும் எழுதாது. நம்ம விதி எவ்வளவா? உங்களுக்கு ஒரு ஆள் பிடிக்குது, அப்போ உங்கள் கர்மா தடுக்கும், அங்கே போய் வந்து ஜெயிச்சிடக்கூடாதுன்னு தடுக்கும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், திரும்பவும் சிரமம் பாராமல் அந்த இடத்துக்கு போங்க போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இறக்கப்பட்டு செய்து கொடுப்பார்கள். உங்களுடைய வன்மத்தை காட்டினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வீழ்ந்து போவீர்கள். யாரும் வன்மத்தை காட்டாதீங்க. ஏன்னா நமக்கு ஒரு தேவை இருக்கிறது அல்லவா, தேவை இருக்கிறது. அந்த தேவையை வந்து நம்ம வந்து என்ன சொன்னால், அவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய கர்மா வந்து எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறவன், ஆறாம் இடத்துல குரு இருக்கிறவன், பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறவன், பத்தாம் இடத்துல குரு இருக்கிறவன் பூரா வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய கழிவுகளை நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டும் என்று சொல்ல தலையெழுத்து எங்களுக்கு கிடையாது. பிடிச்சா தான் பார்க்க முடியும். அதில் பணம் வந்து இவ்வளோ கேட்கீங்களேன்னு நீங்கள் சொல்லுவது தவறானது, தவறானது. அதை சொல்லாதீங்க. அதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து என்ன சொன்ன சிரமங்கள், அந்த விதியை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, அவனுடைய கர்மாவை நம்ம வாங்கி அவனுக்கு சரி பண்ணுவதற்குண்டான ஆயுதங்கள் என்று சொல்லக்கூடிய மந்திரங்களை கொடுத்து, சக்கரங்களை கொடுத்து, அதற்குண்டான வந்து என்ன சொன்னான்னா உயிர் உயிரோட்டத்தை ஏற்பட்ட உயிரோட்டம் உள்ள சிலைகளை கொடுத்து நீ வழிபாடு பண்ணிப்பார். அவ்வளவு தூரத்திற்கு வந்து நான் முருத்தோடு செய்வேன். அதனால் நிறையா என்னுடைய உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் ஒரு இடத்தில் போய் வந்து என்னுடைய பதிமூணாவது நட்சத்திரத்தில், அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் ஒரு ஜீவசமாதி வழிபாடு பண்ணி அங்கே உணவு சாப்பிட்டு என்னை மாதா மாதம் நான் வந்து என்ன சொன்னேன்னா ரெப்ளக்ஸ் ரெ ரெப்ரஸ் பண்ணிடுவேன். அந்த ரெப்ரஸனுக்கு நான் போகிறதுக்கு வந்து எனக்கு எவ்வளோ செலவு தெரியுமா? இருபதாயிரம் ரூபா செலவாகும்.
இருபதாயிரம் சொன்னேன். இன்றைக்கும் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால், நான் அந்த பணத்தை எழுதி கொண்டு தான் இருக்கிறேன். நான் ஏன் எழுதணும்? பலருடைய கர்மாவை வாங்கி நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன். அதை போய் மாதம் மாதம் இருபதாயிரம் எழுதுகிறேன், என் செலவோடு சேர்த்து. பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு ரெண்டா இருபத்தி ரெண்டு, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னு தெரியுமா? புலிவாலை பிடிச்சிட்டா விட முடியாது. அதனால் யாரும் அவசரப்பட்டு கமெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணுமா, ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரெக்வஸ்ட் பண்ணணும். ரெக்வஸ்ட் பண்ணணும். ரெக்வஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். கடவுள்கிட்டே கேட்குறோம், ஒரு நாளைக்கு கேட்குறோம், ரெண்டு நாளைக்கு கேட்குறோம், பத்து நாளைக்கு கேட்க கூட கொடுக்குறாரு. அதே மாதிரி தான் குரு என்று சொல்லக்கூடியவர் கடவுளை விட உயர்ந்தவர் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். கடவுளை இதற்கு வந்து என்ன சொல்ல ஒத்துக்கொண்டார். ஆமாம், மனித ரூபத்தில் இருக்கிறவன் வந்து என்ன சொல்கிறான்னு வந்து கண்டிப்பாக வந்து நேருக்கு நேராக பேசக்கூடியவர். கடவுளால் நேருக்கு நேராக வந்து இன்றைக்கு வரைக்கும் பேசவில்லையே. அதனால் அந்த நபர் வந்து அந்த ஜோதிடரை வம்புக்கு இழுக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய போட்ட வீடியோவில் நான் புண்படுத்தி விட்டேன், என்னை மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை போட்டிருக்காரு. நான் போட்டிருக்கிறது பெருமையாக கூட இல்லைன்னு நினைக்கலாம் கிடையாது. அவர் திரும்ப என்னிடம் வந்தால் நான் சரி பண்ணி கொடுப்பேன். ஆனால் நான் கேட்ட பணத்தை வந்து கொடுத்தான் ஆகணும். அதெல்லாம் வந்து வேலைக்கு கூலி கேட்பது தப்புன்னு யாரும் சொல்லாதீங்க. ஜாதகத்துக்கு ஆயிரம் ரூபா தான். ஒரு ஒரு கர்மாவை சரி பண்ணுவதற்கு அவருடைய ஜாதகத்தில் எவ்வளோ வெயிட்டேஜ், எப்படி வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதியெல்லாம் இருக்குது. அதுக்கு தக்கன அதுக்குண்டான கூலிகள் இன்றைக்கி வரைக்கும் வந்துட்டு தானே இருக்கு. இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய இதில் வந்து என்ன சொன்னேன்னா வந்து ஜிபேயில் மும்பையிலேருந்தெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா கேட்ட தொகையை அனுப்பி விட்ருவாங்க. கண்டிப்பாக வந்து அவர்களெல்லாம் நம்பிக்கையோடு வந்து அனுப்பி விடுகிறார்கள். இதே தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்களும் நம்பிக்கையோடு இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதில் நான் ஒருத்தர் வந்து தவறாக இருக்கிறார் என்று சொன்னால் நான் எல்லாத்தையும் குறை சொல்ல மாட்டேன். அதனால் எல்லாருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.